கோபால்சாமி பெட்டா தமிழ்நாடு, கேரளா, Karnataka மாநிலங்களின் எல்லை அருகே Bandipur வனத்தில் உள்ள ஒரு மலைக்கோவில். ஊட்டி மைசூர் நெடுஞ்சாலையில் குண்டல்பேட் அருகே உள்ளது. வீட்டிலிருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் 3 மணி நேர பயணம். கோபால்சாமி பெட்டாவுக்கு செல்லும் வழியில் முதுமலை தெப்பக்காடு மற்றும் Bandipur வனத்தில் மான் மற்றும் யானை கூட்டத்தையும் கண்டோம். மலை அடிவாரம் வரைதான் தனியார் வாகனங்கள் செல்ல முடியும். அங்கு பார்க் செய்தபின் மலையேறி செல்ல KSRTC பஸ்ஸுகள் மட்டும்தான். அப் அண்ட் டவுனுக்கு 60 ரூபாய். 4 மாதங்களுக்கு முன் நாங்கள் கோபால்சாமி பெட்டாவுக்கு போயிருந்தோம். அப்போது அந்த இடம் பனிமூட்டமும் சாரல் மழையுமாக இருந்தது. சமீபத்தில் ஜனவரி இறுதியில் சசி அண்ணன் மற்றும் லீலா அக்காவுடன் சென்றபோது வித்தியாசமான காலநிலை, பனிமூட்டமோ மழையோ இல்லை. கோவில் தரிசனம் முடித்து பிரசாதமாக கிடைத்த தக்காளி சாதம் மற்றும் சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டோம். பின் அந்த அருமையான தருணத்தை, காட்சிகளை மொபைலில் எடுத்தோம்.
கோவிலுக்கு எதிர்த்தாற்போல் டாய்லெட் ஃபெசிலிட்டி உண்டு. பிறகு KSRTC பஸ்ஸில் மலை இறங்கினோம். வீடு நோக்கி பயணம். வழியில் அழகான ஒரு பூந்தோட்டம். கூடலூரில் உணவருந்தி மாலை வீட்டை அடைந்தோம்.